ஒரு சமூகத்தை முன்னெடுத்துட்டு போக என்ன தேவைன்னு நினைக்கிறீங்க? சில நேரங்கள்ல அதுக்கு டெக்னாலஜி, இரக்கம், அப்புறம் விடாமுயற்சி கொண்ட ஒரு இளம் தலைவர் போதும். இன்னைக்கு சிங்கப்பூர் தமிழ் சமூகத்துல அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திட்டு வர்ற பிரவீன்குமார் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
பிரவீனோட மொத்த பயணத்துக்கும் அச்சாணியா இருக்கிறது இந்த ஒரு வரிதாங்க, தினமும் முயற்சி வெற்றிக்காக. இது சும்மா சொல்ற வார்த்தைகள் இல்ல, அவரோட ஒவ்வொரு செயலுக்கும் பின்னால இருக்கிற சக்தியே இதுதான். சரி வாங்க, இந்த ஒரு வரி, இந்த விடாமுயற்சி அவரை எங்க கொண்டு போய் நிறுத்திருக்குன்னு நாமளும் பார்ப்போம். சரி, அப்போ தினமும் ஜெயிக்கணும்னு உழைக்கிறாரே, யாரு இந்த பிரவீன்குமார்? என்ன அவரோட கதை?
பிரவீனுக்கு கிரிக்கெட்ல இருந்து ஆரம்பிச்சு பொது மேடை வரைக்கும் பல விஷயங்கள்ல ஆர்வம் இருக்கு. ஆனா அவரை மத்தவங்கள இருந்து தனிச்சு காட்டுற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? டெக்னாலஜியும் சமூக அக்கறையும் அவர் ஒண்ணு சேர்க்கிற விதம் தான்.
டெக்னாலஜியும் மனசுல இருக்கிற இரக்கமும் ஒன்னு சேர்ந்தா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாத்திருக்கீங்களா? பிரவீன் ஒரு நிஜ உலக பிரச்சனைக்கு தீர்வு கண்டுபிடிக்க டெக்னாலஜியை பயன்படுத்தினப்போ அதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பதில் கிடைச்சது. அவர் கையில எடுத்த பிரச்சனை இதுதான். பார்வை சவால் இருக்கிறவங்க நம்மள மாதிரி சுலபமா சுதந்திரமா வெளியில நடமாட முடியல. இந்த ஒரு பெரிய சவாலை தான் பிரவீனும் அவரோட டீமும் சரி செய்யணும்னு முடிவு பண்ணாங்க.
அவங்களோட தீர்வு தான் பொற்கனல் போட்டியில அவங்க கொண்டு வந்த இந்த சூப்பரான நேவிகேஷன் டிவைஸ். இது சும்மா ஒரு கைத்தடி மட்டும் இல்லைங்க, இதுல சென்சார்ஸ், வைப்ரேஷன்ஸ்லாம் இருக்கு. அதாவது முன்னாடி இருக்கிற தடைகளை இதுவே சொல்லிடும். டெக்னாலஜி எப்படி மத்தவங்களுக்கு உதவுற ஒரு கருவியா மாறுதுங்கிறதுக்கு இது ஒரு செம்மையான உதாரணம்.
சரி, இந்த ப்ராஜெக்டோட இம்பாக்ட் எந்த அளவுக்கு இருந்துச்சு? நடுவர்கள் இத பார்த்து அசந்து போயிட்டாங்க. நூத்துக்கணக்கான ஐடியாஸ் மத்தியில இது நிஜ வாழ்க்கைக்கு எவ்ளோ பயனுள்ளதா இருக்கு, எவ்ளோ வாழ்க்கைய மாத்த போகுதுன்னு சொல்லி இதுக்கு ரெண்டாவது பரிசு கொடுத்தாங்க. ஆனா பிரவீனோட கதை டெக்னாலஜியோட முடியல, அது மக்களை பத்தினது. வெறும் கருவிகளை உருவாக்குறதோட நிக்காம அவர் தன்னோட சமூகத்துல கலாச்சாரத்தையும் மக்களோட பிணைப்பையும் வலுப்படுத்துறதுலயும் ரொம்ப தீவிரமா இருக்காரு.
அவரோட லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் எல்லாம் எங்க ஷேர்ப் ஆச்சு தெரியுமா? ஸ்கூல், காலேஜ்ல நடந்த தமிழ் பட்டிமன்ற மேடைகள்ல தான். அங்கதான் தன்னோட கருத்துக்களை தைரியமா சொல்லவும் நம்ம கலாச்சாரத்தோட பெருமைய மத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லவும் கத்துக்கிட்டாரு.
அப்படி மேடையில கத்துக்கிட்ட அந்த திறமைகளை அவர் சும்மா வச்சுக்கல, நேரடியா சமூக சேவைக்கு கொண்டு வராரு. ஒரு வாலண்டியரா களத்துல இறங்கி வேலை செஞ்சு நம்ம சமுதாயத்துல இன்னும் வலுவான உறவுகளை உருவாக்குறாரு.
இங்கதான் பாருங்க, பிரவீனோட லீடர்ஷிப் ஒரு முழுமையான வடிவத்தை எடுக்குது. பட்டிமன்றத்துல வளர்த்துக்கிட்ட பேச்சு திறமை சமூக பிரச்சனைகளை பத்தி பேச உதவுது. அதே மாதிரி களத்துல கிடைக்கிற அனுபவம் புது டெக்னாலஜியை உருவாக்க ஐடியா கொடுக்குது. இது ஒண்ணுக்கு ஒண்ணு சப்போர்ட் பண்ற ஒரு பவர்ஃபுல் சைக்கிள் மாதிரி.
சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது. பிரவீன் மாதிரி ஆளுங்களோட கதைகள் அடுத்த ஜெனரேஷனுக்கு போய் சேரணும், அவங்கள இன்ஸ்பயர் பண்ணணும். அதை நாம எப்படி உறுதி பண்றது?
இந்த கேள்விக்கு சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்துக்கிட்ட ஒரு சூப்பரான பதில் இருக்கு. அதுதான் சிங்கப்பூர் தமிழ் இளையர்களுக்கான ஒரு மின்னிலக்க ஆவண காப்பக திட்டம்.
இங்க டெக்னாலஜியை ஒரு கருவி தயாரிக்கிறதுக்கு பதிலா கதைகளை பாதுகாக்க பயன்படுத்துறாங்க. கூகுள் நோட்புக் எல்எம் மாதிரியான டூல்ஸ் வச்சு இந்த இளம் தலைவர்களோட கதைகளை ஒரு இன்டராக்டிவ் டிஜிட்டல் அனுபவமா மாத்துறாங்க. இதனால இந்த இன்ஸ்பைரிங் கதைகள் காலத்துக்கும் அழியாம உலகத்துல யார் வேணாலும் படிச்சு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த முக்கியமான முயற்சியில இடம்பெற போற முதல் சில கதைகள்ல பிரவீனோட கதையும் ஒண்ணு. இதனால அவரோட தனிப்பட்ட சாதனை இனி சிங்கப்பூர் தமிழ் சமூகத்தோட ஒரு பொதுவான பெருமையா மாறப்போகுது. அவரோட தாக்கத்தை இனி எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. பிரவீனோட கதை நமக்கு ஒன்னே ஒன்னு தான் சொல்லுது, டெக்னாலஜியும் இரக்க குணமும் ஒன்னு சேர்ந்தா சாதிக்கிறதுக்கு எல்லையே இல்ல. இப்போ கேள்வி இதுதான், அடுத்ததா யாரோட கதை இப்படி பதிவு செய்யப்பட போகுது? யாருக்கு தெரியும், அது உங்க கதையா கூட இருக்கலாம்.